அழுத்கம சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று திருகோணமலை நீதிமன்றத்திற்கு முன்பாக எதிர்ப்பு நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. திருகோணமலை மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கம் இதனை ஏற்பாடு செய்திருந்தது.
மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது அரசாங்கத்தின் பொறுப்பு என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சட்டத்தரணிகள் இங்கு வலியுறுத்தியுள்ளனர்.
இந்த நிலை தொடர்ந்தும் இந்த நாட்டிலே நடைபெறக்கூடாது என்பதுதான் எமது வேண்டுகோள். அதற்காக இந்த நாட்டில் நீதியும் நீதியும் ஒழுங்கும் நிலைநாட்டப்பட வேண்டும். அதற்காக அரசாங்கம் மிக மிக கவனமாகவும் பொறுப்பாகவும் இனி வரும் காலங்களில் நடக்க வேண்டும். ஒவ்வொரு இனமும் இந்த நாட்டிற்கு உரியவர்கள் என்ற எண்ணம் ஒவ்வொரு இனத்திற்கும் உருவாக்கப்பட வேண்டும். இந்த அரசாங்கம் யாவரையும் சமமாக பார்க்க வேண்டும் என்று, அது மட்டுமல்ல பாதுகாக்க வேண்டும் என்று கூறி, இந்த நாட்டில் வாழும் ஒவ்வொரு இனத்திற்கும் சுதந்திரமாக வாழ்வதற்கு.